நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. இது வந்து பார்ட் டூங்க. பார்ட் ஒன்று வந்து நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஆதிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்து வந்திருக்கு. அவங்க உயிருக்கே ஒரு பெரிய ஆபத்து அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம ஆதி வந்து ராம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன் ஜானு என்னை விட்டு போனேன், என்னை உனக்கு பிடிக்கலையா, உன்னை வந்து எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கும், ஏன் என்னை விட்டு போனேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து பாரதி வந்து அமைதியாகவே இருக்காங்க. என்னை இங்கே பாரு ஜானு, நான் பண்ணுறதெல்லாம் வந்து உனக்காக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என் மேலே எந்த தப்புமே கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆதியை ரிலேட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா பாரதி வந்து ஒரு சாங் படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சாங் படித்து அந்த கான்வர்சேஷன் வந்து முடிச்சு வச்சிடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டோம்னா நம்ம அழகர் வந்து வீட்டுக்குள்ளே வந்து மல்லிகைப்பூவும் அல்வாவும் கொண்டு வராரு. அப்போ வந்து பாட்டு படிச்சுட்டே வராரு. திருநெல்வேலி அல்வாடான்னு ஒரு சாங் இருக்குல்ல, அந்த பாட்டை படிச்சுக்கிட்டே உள்ளே வர்ற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. பார்த்தா ஹால்லேயே வந்து பாட்டி பிருந்தா நம்ம ஆண்டாள்லாம் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. டேய் என்னடா பார்சலை வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி வந்து கேட்குறாங்க. பாட்டி உனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன் பாட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே உள்ளே பார்த்தா மல்லிகைப்பூ. ஏண்டா மல்லிகைப்பூ வச்சுட்டு சுற்றுற வயசாடா, உங்கள் தாத்தா இது எனக்கு அந்த காலத்துலேயே வாங்கி கொடுத்துட்டாரு, சரி வேற என்ன வாங்கிட்டு வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே உள்ளே என்ன அல்வா இருக்குது, அல்வா யாருக்குடா அப்படிங்கிற மாதிரி வந்து பாட்டி கேட்குறாங்க. ஏன் பாட்டி உனக்கு நான் வாங்கி கொடுக்கக்கூடாதா, நீ என் பாட்டி, உனக்கு வாங்கி கொடுக்குறதுல என்ன இருக்குது, உனக்கு தான் பாட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பிருந்தா வந்து சொல்கிறாங்க, மாமா வலி இது தொடச்சிக்கோங்க, எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு சரியா, பகல்லே ரொமான்ஸா, சரி நீங்கள் ரொமான்ஸ் பண்ணுங்கள், நான் வந்து கடையில் போய் நானும் பாட்டியும் கடலை மிட்டாய் வாங்கி சாப்பிட்டு வரோன்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே நைஸாக போகிறாங்க. ஆண்டாளுக்கு வந்து கோவம் வந்துடுது. டேய் ஏன்டா பகல்லே வந்து இப்படி அவமானப்படுத்திக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்ன பண்ணுறதுடி, நான் உனக்காக ஆசையாக வாங்கிட்டு வந்தேன், அவங்கெல்லாம் இருப்பாங்கன்னு எனக்கு என்ன தெரியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து அழகர் வந்து சொல்கிறாங்க. எனக்கு உன் பூவும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் போடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கோவப்பட்டு போயிடுறாங்க ஆண்டாள். சரி வேணான்னா போடி, இரநூத்தி முப்பது ரூபா வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் அவங்க ரூமில் வச்சுட்டு வெளியில் வந்துடுறாங்க. இவர் வெளியில் வந்த பிறகு நம்ம ஆண்டாள் இருக்காங்கல்ல, ஆண்டாள் மட்டும் போய் அந்த பூ எடுத்து தலையில் வச்சுக்கிறாங்க, அல்வா எடுத்து சாப்பிட போகிறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம அழகர் இருக்காங்களே ஜன்னல் வழியாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏய் ஆண்டாள் சூப்பர்டி, பூ வச்ச உடனேயும் உண்மையாகவே அழகாக இருக்கேடி அப்படிங்கிற மாதிரி சொல்லி கிண்டல் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஐயோ பார்த்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஆண்டாள் வந்து பயங்கரமாக வெக்கப்படுற மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம பாரதியும் ஆதியும் வந்து காரில் வந்து ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. என்ன பாரதி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே என்ன உங்ககிட்ட பேசுறதுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. சரி பாரதியாக பேச வேண்டாம், நீங்கள் வந்து ஜானுவாக பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னத்தையும் பேச வேண்டாம், ஒழுங்காக வந்து நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம், நம்ம ரெண்டு பேர் வந்து பாரதிக்கு சாரி தமிழுக்காக வந்து நடித்து கொடுக்குறோம், அதோடு வந்துட்டு நீங்கள் யாரோ நான் யாரோ அவ்வளோதான் சரியா அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. என்ன பாரதி சொல்கிறீங்க, நம்ம பழக்க வழக்கம்லாம் அவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி கேட்குறாங்க. அவ்வளோதான், உங்கள் கூடெல்லாம் இனிமேல் டச்சு வச்சுக்கக்கூடாது அப்படிங்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம ஆதி வந்து ரொம்ப கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து என்னை லவ் பண்ணி லவ் பண்ணி ஏமாற்றி ஏமாற்றி தாங்க இப்படிலாம் இந்த நிலமையில நான் வந்து நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அந்த இடத்துல வந்து நம்ம அழகர் சாரி ஆதி வந்து பயங்கரமாக கோபம் அடைஞ்சிடுறாரு. டக்குன்னு காரை நிப்பாட்டிட்டு விறுவிறுன்னு வெளியில் போய் நிற்காங்க.
உடனே அந்த இடத்துல நம்ம பாரதி வந்து வராங்க. எதுக்கு இப்போ கார் நிப்பாட்டி வெளியில் வந்தீங்க சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, என்னை நீங்கள் கொலகாரன் என்ன வேணால் சொல்லிக்கோங்க, நான் அதை பற்றி ஒன்றும் ஃபீல் பண்ணவே மாட்டேன். ஆனால் நான் வந்து லவ் பண்ணதெல்லாம் பொய் அப்படிங்கிற மாதிரி மட்டும் சொல்லாதீங்க சரியா, நான் உங்களை வந்து உண்மையாக வந்து லவ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி இப்போ அதுக்கு என்ன பண்ண சொல்கிறீங்க, சரி விடுங்க வாங்க தமிழ் ஸ்கூலுக்கு லேட் ஆகிடுச்சு வாங்க ஃபஸ்ட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே ஃபங்க்ஷனே கிடையாதுங்க, ஃபங்க்ஷன் நடந்தால் தானே போகிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னங்க சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாம் இது வந்து தமிழ் நடத்தின நாடகம் என்கிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏங்க என்னை பார்த்தா என்னங்க இளிச்சவாய் நிலை இருக்கா, எப்போ பார்த்தாலும் என்னை ஏமாற்றிக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் பாரதி, இது வந்து நான் ஏற்பாடு பண்ணலை, தமிழ் தான் நம்ம ரெண்டு பேர்த்த வந்து சேர்த்து வைக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான் சரியா, இதனால் வந்து நான் ஒன்றும் ஏமாத்துனேன்னு சொல்லாதீங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்கள் இப்போ கூட என் இதயம் வந்து எப்படி துடிக்குது உங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாரதியோட கையை பிடிச்சி நம்ம ஆதி வந்து நெஞ்சில் வைக்காங்க. டக்குன்னு கையை உருவிடுறாங்க. கையை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு கையை உருவிடுறாங்க. உருவினோடனே பார்த்தா டக்குன்னு நம்ம ஆதிக்கு வந்து அப்படியே கண் இருட்டிட்டு வர்ற மாதிரி வருது. இருட்டிட்டு வர்ற மாதிரி காட்டினோடனே அந்த இடத்துலயே அப்படியே மயங்கி விழுகிற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு பாரதி வந்து இது நடிச்சுக்கிட்டு தான் இருக்காரு, நடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்காதீங்க, ஒழுங்காக எந்திரிங்க, அதான் ட்ராமா இல்லைன்னு சொல்லிட்டீங்களே, அதுக்கப்புறம் எதுக்கு நடிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அவங்க வந்து மூச்சு பேச்சு எல்லாமே கிடக்காங்க. அதுக்கடுத்து போய் பக்கத்தில் போய் ஆதி ஆதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து எழுப்பி பார்க்காங்க. எந்திரிக்கவே இல்லை. உடனே மடியில் தூக்கி வச்சுட்டு ஆதி எந்திரிங்க எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்க வைக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வீட்டில் வந்து வந்தவன்னு கேட்காங்க பாரதி கிட்ட, எதுக்கு நீங்கள் மயங்கி விழுந்தீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குங்க இதயத்தில், நான் போய் செக் பண்ணி பார்த்தேன், அதுக்கு வந்து இன்னொரு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க, அந்த ஆப்ரேஷன் பண்ணால் தான் இது வந்து சரியாகும்னு சொல்லிட்டாங்க, இது ஒன்றும் ஃபஸ்ட்டு டைம் இல்லை, இதுக்கு முன்னாடியே இது நடந்திருக்கு, இதுக்கு முன்னாடி அப்படி தான் மயங்கி விழுந்துட்டேன், அழகர் தான் என்னை காப்பாற்றி கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வச்சான், அப்போ தான் வந்து எனக்கு இந்த விஷயத்தையே சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி போங்க ஆப்ரேஷன் பண்ண வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் உயிருக்கு தான் ஆபத்தா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, உயிருக்கு தான் ஆபத்து இருந்தால் நான் தான் பயப்படாமல் பண்ணியிருப்பேன்ல, ஆனால் அதில் ஒரு சின்ன சிக்கல், ஹாஸ்பிட்டல்லே வந்து ஒரு மாதத்துக்கு மேலே வந்து நான் பெட் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ஆதி சொல்கிறாங்க. சரி ஒரு மாதம் தானே போய் இருந்துட்டு வர வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி பாரதி சொல்கிறாங்க. இல்லை பாரதி, என்னாலெல்லாம் போயிட்டு இருக்க முடியாது, ஒரு மாதம் வந்து உங்களை பிரிஞ்சுக்கிட்டு எப்படி இருக்குது, உங்களை பார்க்க முடியாதுல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் லூஸ்தனமாக பேசிக்கிட்டு இருக்காதீங்க, இனிமேல் நான் யாரோ நீ யாரோ, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்த்துக்கோங்க, என்னோடய வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, உங்களை விட்டு இனிமேல் பிரியிறதா இல்லை, நான் வாழ்ந்தால் உங்கள் கூட தான் வாழ்வேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து ஆதி வந்து அதிரடியாக பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. இங்கே பாருங்கள் லூஸ்தனமாக பேசாதீங்க, நான் ஒரு முடிவு எடுத்தால் அது வந்து கரெக்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன், அப்படி தான் உங்கள் விஷயத்தில் நான் எடுத்தேன், நீங்கள் தான் இனிமேல் எல்லாமே, உங்கள் தோளில் தான் நான் சாஞ்சு இனிமேல் வாழ போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் என்னென்னமோ யோசிச்சு வச்சுருந்தேன். ஆனால் அவ்வளோ கோட்டை கட்டி வச்சுருந்ததை நீங்கள் மணலில் கட்டின கோட்டை மாதிரி நீங்கள் வந்து அழிச்சிட்டிங்க. திருப்பி வந்து என் மனசுக்குள்ளே இடம் பிடிக்க நினைக்காதீங்க, தயவுசெய்து உங்களோட வாழ்க்கையை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து நம்ம பாரதி வந்து கோவப்பட்டு பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. என்ன பேசுறதுன்னே தெரியாமல் அந்த இடத்துல ஆதி இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோடு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த பார்ட்டை வந்து முடிச்சிடுறாங்க.